இது உங்கள் detective Ulagam. Born to detect, detect to win. வணக்கம் நண்பர்களே, கொடுக்கப்பட்டுள்ள சொல்லிற்கான எதிர்மறையான சொல்லை 5 வினாடிகளுக்குள் கண்டுபிடிக்க வேண்டும். விளையாட தயாரா? தொகுத்து. இதன் எதிர்ச்சொல் என்ன? வகுத்து, பகுத்து, கொடுத்து, மிகுதி.
சரியான சொல்
பகுத்து. ஆடம்பரம், பகட்டு, ஆவேசம், சிக்கனம், வழக்கமான.
சரியான சொல்
சிக்கனம். இறுக்கம், தளர்வு, கடினம், அழுத்தம், நெருக்கம்.
சரியான சொல்
தளர்வு. இரப்பார், எடுப்பார், தடுப்பார், கொடுப்பார், ஈவார்.
சரியான சொல்
ஈவார். சுருக்கம், சிறுமை, வறுமை, தாழ்வு, விரிவு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க. பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அழிவு, ஆக்கம், கேடு, தீமை, வறுமை.
சரியான சொல்
ஆக்கம். பனையளவு, கொள்ளளவு, பெரியளவு, சுற்றளவு, தினையளவு.
சரியான சொல்
தினையளவு. தமர், உற்றார், பிறர், சிறந்தோர், வேண்டியவர்.
சரியான சொல்
பிறர். ஈதல், கொடுத்தல், பிரித்தல், ஏற்றல், தருதல்.
சரியான சொல்
ஏற்றல். ஜாக்கிரதை, அஜாக்கிரதை, விழிப்பு, எச்சரிக்கை, அச்சம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
தூய்மை, மெய்மை, நன்மை, வெண்மை, கலப்பு.
சரியான சொல்
கலப்பு. நவம், புதுமை, புதியது, பழமை, ஒன்பது.
சரியான சொல்
பழமை. தொடர்ச்சி, தொடர்க்கை, இடையீடு, உறவுமுறை, பரம்பரை.
சரியான சொல்
இடையீடு. தூர்த்தல், தோண்டுதல், அடைத்தல், மறைத்தல், உட்செலுத்துதல்.
சரியான சொல்
தோண்டுதல். அகப்பொருள், கருப்பொருள், உட்பொருள், புறப்பொருள், சிற்றின்பம்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
துண்டிப்பு, மன்னிப்பு, இணைப்பு, மறுப்பு, ஏற்பு.
சரியான சொல்
இணைப்பு. இரவலர், புரவலர், கொடுப்பவர், வழங்குபவர், தடுப்பவர்.
சரியான சொல்
புரவலர். தெளிவு, விளக்கம், துலக்கம், நினைவு, மயக்கம்.
சரியான சொல்
மயக்கம். அருவருப்பு, உறுதி, விருப்பம், வெறுப்பு, தெளிவு.
சரியான சொல்
விருப்பம். ஆடவர், பெண்மை, பெண், பெண்டிர், பெண்டினர்.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு.
அறப்போர், மறப்போர், உட்போர், படை, அச்சம்.
சரியான சொல்
மறப்போர். ஆகாது, செல்லாது, இருக்காது, கொடுக்காது, நடக்கும்.
சரியான சொல்
நடக்கும். துக்கம், துன்பம், துயரம், சுகம், வேதனை.
சரியான சொல்
சுகம். தோள் கொடுத்தல், உதவுதல், தாங்குதல், கைவிடல், ஓங்குதல்.
சரியான சொல்
கைவிடல். தீர்மானம், தண்டனை, சலனம், முடிவு, தீர்ப்பு.
உங்க பதில கமெண்ட்ல சொல்லுங்க, பாப்போம் எத்தனை பேர் சரியா கண்டுபிடிச்சீங்கன்னு. அப்படியே நீங்க எத்தனை கேள்விக்கு சரியான பதில கண்டுபிடிச்சீங்கன்றதையும் கமெண்ட் பண்ணிருங்க. இந்த விளையாட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு விட்டுட்டு போங்க. நாளை வேறு ஒரு விளையாட்டில் சந்திப்போம்.